நண்பர்களுக்கு வணக்கம். தை மாத அறுவடைக்கு அப்புறம் இந்த மாசி மாதத்தில் இன்றைக்கி தான் இந்த அறுவடையை நாம் பார்க்க போகிறோம். ஆடிப்பட்டத்துக்கு நட்ட காய்கறி செடிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா அந்த இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் அறுவடையை செஞ்சு எடுத்தால் தான் அந்த நமக்கு அடுத்த பருவத்துக்கு இந்த தைப்பட்டத்துக்கு நிறையா விதைகள் போட்டிருக்கோம். அதையெல்லாம் நடுறதுக்கு வேண்டிய தொட்டிகள் நமக்கு கிடைக்கும். அதோட கூட அறுவடையை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் நமக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காய்கறிகள் மட்டும் இல்லை, அதோட கூட கிழங்கு வகைகளும் அறுவடை பண்ண போகிறோம் இப்போ நாம். அதுலேயும் குறிப்பாக மஞ்சளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வீட்டுக்கு தேவையான மஞ்சத்தூளையும் எப்படி செய்கிறது அப்படின்னு இதில் நாம் காட்ட போகிறேன்.
இன்றைக்கி இந்த மஞ்சளையும் அறுவடை பண்ணிக்குவோம். பாதி மஞ்சள் வந்து நாம் பொங்கலுக்கே எடுத்துட்டோம். இந்த ரெண்டு தொட்டியும் இருக்கட்டும், பிற்பாடு எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ இலைகள் எல்லாம் வாட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், தொங்குது. அதனால் இந்த மஞ்சளையும் நாம் அறுவடை பண்ணிக்கலாம். தொட்டியை கமுத்து விட்டுட்டு காட்டுறேன். ரெண்டு தொட்டியும் கமுத்தி விட்டாச்சு. இங்க பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் இருக்குது. இந்த ஒரு செடியில் இந்த தூரில் எவ்வளோ, இந்த செடியில் இந்த தூரில் எவ்வளோ. இதெல்லாம் வந்துட்டு உடஞ்சி போச்சு. இதெல்லாமே நான் வந்து உங்களுக்கு கழுவிட்டு எவ்வளோ மஞ்சள் வந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். மஞ்சள் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எப்படியும் 3 கிலோ இருக்கும். பொங்கலுக்கு எடுத்தது 1 கிலோ கீழே இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ப்ராசஸ் பண்ணி மஞ்சத்தூள் ஆக்கிடலாம். இதிலேருந்தே கொஞ்சம் எடுத்து வச்சு அடுத்த சீசனுக்கு நாம் செடி முளைக்கவும் போட்டுடலாம்.
இப்போ காய்கறிகளை பறிக்கலாம். ஒரு சொரக்காயும் ஒரு மெழுகு பீர்க்கங்காயும் பறிச்சுக்கிறோம். இன்னும் பக்கத்தில் பிஞ்சுகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், தக்காளி பறிக்கிறோம். இது ஷேட் நெட்டுக்கு வெளியில் இருக்கிற தக்காளி செடி. ஒவ்வொரு தக்காளியும் அப்படியே ஆப்பிள் மாதிரி அவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள். இந்த வருஷம் தக்காளி ரொம்ப நல்லா காய்ச்சிருக்கு எங்கள் வீட்டில். எப்படியும் 2 நாளைக்கு ஒருக்கா நிறையா தக்காளி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது பாருங்கள், இது ஷேட் நெட்டுக்குள்ளே இருக்கிறது. இங்கேயும் நிறையா தக்காளி காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு 2 மாதமாக நாங்கள் வெளியில் தக்காளியே வாங்கலை. எல்லாமே எங்கள் தோட்டத்தில் இருந்து தான் அன்னன்ன தேவைக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதோட கூட எப்படியும் நான் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தக்காளி செடி தொடர்ந்து நட்டுக்கிட்டு தான் வர்றேன். அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எங்களுக்கு தொடர்ந்து தக்காளி கிடச்சி போயிடுது. இப்போ மறுபடியும் நான் விதை போட்டிருக்கேன். அதை வந்து இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன். அதுவும் இப்போ ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு அந்த தக்காளியும் வளர்ந்துருச்சு. இப்போ பாருங்கள், அந்த பச்சை காராமணி நாங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆடிப்பட்டத்துக்கு போட்ட காய்கறிகள் தான் இன்னும் காய்ச்சிக்கிட்டு இருக்குது எங்கள் தோட்டத்தில். பாவக்காயும் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இன்னொரு பாவக்காய். பாவக்காயவே ஆக்சுவலாக வந்து இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ நாளும் சும்மா இருந்தது. தம்பட்டை அவரையும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. தம்பட்டை அவரையும் எடுத்துக்கலாம். நிறைய தம்பட்டை அவரை எடுத்துட்டோங்க இந்த வருஷம். நல்லா நிறையா விதவிதமான ப்ரிப்ரேஷன் செய்து சாப்பிட்றதுக்கு அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா தான் இருக்குது. பாருங்கள். அடுத்து கத்திரிக்காய் பறிக்கலாங்க. எங்கள் தோட்டத்தில் எவர் லாஸ்டிங் இந்த கத்திரிக்காய் எப்போவுமே காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு குறைவே கிடையாது. ஒரு செடி இருக்குது. அந்த செடி வந்து இப்போ 2 வருஷமாக தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தது இங்கே பார்த்தோன்னாக்கா பச்சை பட்டை அவரை பறிக்கிறோம். இந்த பெருச்சாளி வந்து இந்த அவரைக்காய் செடியை அப்படியே தூரோட வேரோட தோண்டி போட்டுட்டு போயிடுச்சுங்க. அதனால தான் இந்த செடி வந்துட்டு இப்படி வாடின மாதிரி இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, உடனடியாக காயெல்லாம் பறிச்சிருவோம், இல்லாட்டி காயெல்லாம் வீணாக போயிடும் அப்படின்ட்டு இப்போ இருக்கிற காயெல்லாம் பறிக்கிறோம். பெருச்சாளி தொல்லை தாங்கவே முடியல எங்கள் தோட்டத்தில். அதை இன்னொரு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். கடைசி உபாயமாக என்ன பண்ணியிருக்கோம் பெருச்சாலியை விரட்டுறதுக்கு அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தோட்டத்தில் ஒரு மெகா அறுவடை எடுத்திருக்கோம். பாருங்கள், பால் அவரை, கத்திரிக்காய், 2 விதமான கத்திரிக்காய், பாவக்காய், தம்பட்டை அவரை, மெழுகு பீர்க்கன், பச்சை பட்டை அவரை, காராமணி, சொரக்காய், இப்படி எவ்வளோ காயும் நாம் எடுத்திருக்கோம். அது தவிர இங்கே பாருங்கள், தக்காளி, என்ன அருமையான தக்காளி. ஒவ்வொரு தக்காளியும் ஆப்பிள் மாதிரி இருக்குது. நிச்சயமாக இது ஒரு 1.5 கிலோ இருக்கும். அவ்வளோ வெயிட்டு ஒவ்வொரு தக்காளியும் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போது சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இலையெல்லாம் காஞ்சிருச்சு. அப்புறம் புதுசாக கன்று முளைச்சி வருது. அதுலேருந்து நமக்கு என்னென்னா கிழங்கு வச்சுட்டு அந்த கிழங்குலேருந்து மறுபடியும் கண்ணுங்க முளைக்குதுன்னு தெரியுது. அதனால் இப்போ இந்த க்ரோ பேக்கை தூக்கி கொட்டி கவுத்துட்டு கிழங்கு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க கொட்டிட்டு காட்டுறேன். மண்ணை கவுத்தாச்சு. வாங்க கிழங்கு இருக்கான்னு பார்க்கலாம். இதோ கிழங்கு இருக்குது பாருங்கள். இது ஒரு பெரிய தாய் கிழங்காட்டம் இருக்குது. இதில் இருக்க கிழங்கு இதை இந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், பெரிய தாய் கிழங்கு இருக்குது. இதையும் போட்டுக்குவோம். இதுவும் ஒரு கிழங்கு. இந்த சின்ன சின்ன கிழங்கு இருக்கான்னு பார்க்கலாம். இது இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ இருக்குது பாருங்கள். கிழங்குகளையெல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறேன். ஒரு அரை கிலோ இருக்குங்க கிழங்கு வந்திருக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பார்ப்போம். க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. டெஃபினட்டாக இது எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். காய்கறிகள்லாம் பறித்து முடிச்சாச்சுங்க. இப்போ வாங்க கொஞ்சம் வல்லாரைக்கீரை பறிச்சுக்கலாம். எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள் வல்லாரைக்கீரை. இந்த தொட்டியில் அப்படியே எடுக்க எடுக்க வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதோட கூட இந்த ஒவ்வொரு இலையும் பாருங்கள் எவ்வளோ பெருசு. இப்போ இந்த சீசனில் நமக்கு எக்ஸாம் டைமு, அதனால் இந்த வல்லாரையை நாம் அடிக்கடி சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதனால தான் இதை சரஸ்வதி மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட கூட இரும்பு சத்தை கொடுக்கும், நரம்பு மண்டலத்தையும் பலப்படுத்தும். அதனால் இந்த கீரையை நாம் இப்போ எடுத்துக்குவோம். எவ்வளோ இருக்குது பாருங்கள். கடைஞ்சு கூட சாப்பிட்லாம், கூட்டு வச்சும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லா வயசில் இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இவ்வளோ ஆர்கானிக்காக இவ்வளோ சுத்தமான இடத்துல இருந்து கீரைகள் கிடைக்கிறப்போ அதை வந்து நாம் முறையாக பயன்படுத்திக்கணும். சிலர் கீரையே சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காதுன்னு. இந்த கீரை தான் நமக்கு ஒரு பெரிய மருந்து, ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கீரை சாப்பிட பழகிக்கணும். இந்த இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு. இது மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய வெள்ளார இலையை எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. சரி, பறித்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு பறித்து எடுத்துக்குவோம். ஒரு நாளைக்கு துவையலுக்கு இதை வந்து எப்படி துவையல் அரைக்கலான்னா, நாம் கொத்தமல்லி துவையல் அரைக்கிற மாதிரியே, கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல் அரைக்கிற மாதிரியே இதையும் அரைக்கலாம். தனியாகவும் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, வல்லாரை எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்துட்டு நாம் சாப்பாட்டுக்கும் சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே மோர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நாமளும் மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு காய்கறிகள், கீரை வகைகளையெல்லாம் வளர்த்து ஆர்கானிக்காக உணவுப் பொருள்களை, அதாவது கெமிக்கல் இல்லாத நஞ்சில்லாத உணவுப் பொருள்களை சாப்பிட்டு ஆரோக்கியம் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்வோம். நம்ம மாடியை நம்பியே நம்ம எல்லாமே செய்ய முடியாது. ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்லாம். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மணத்தக்காளி கீரை எவ்வளோ பெருசு மரம் மாதிரி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி முடிகிறப்போ ஒவ்வொரு செடி நம்ம வளர்த்தோம் வீட்டில் அப்படின்னாலே நமக்கு காய்கறிகள் கிடச்சி போயிடும். ஒரு சேஞ்சுக்கு வேணும்னா அப்பப்போ வெளியில் நாம் பல விதமான காய்கறிகளையும் வாங்கிக்கலாம்.
தேவையான அளவு வல்லாரையும் பறிச்சாச்சுங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.